வணக்கம், நான் Dr. K Balakumari பேசுகிறேன். இன்னைக்கு தேவையில்லாத நேரங்களில் பால் சுரப்பது, தேவையில்லாத மனிதர்களுக்கு பால் சுரப்பது சாத்தியமா, அது ஏன் ஏற்படுகிறது, அதனோட விளைவுகள் என்ன, இதை பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த பால் சுரக்கிறதுக்கு தேவையான ஹார்மோன் பேர் என்ன? இந்த ஹார்மோனுக்கு ப்ரோலாக்டின் அப்படின்னு பேரு. உங்களுக்கு லாக்டோ அப்படின்ற வார்த்தை எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும். இது வந்து பால் சம்பந்தப்பட்டது. ப்ரோலாக்டின்னா அந்த பாலை அதிக அளவு அதுக்கு சுரக்க வைக்கிறதுக்கு ஹார்மோன் பேர் தான் ப்ரோலாக்டின். இந்த ப்ரோலாக்டின் நார்மலா யாருக்கு ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, குழந்தை பிறந்தவுடன் தாய்மார்களுக்கு இது வந்து ஜாஸ்தி சுரக்கும். ஏன்னா வந்து பால் வந்து அந்த நேரத்தில் நமக்கு தேவைப்படுது, குழந்தைக்கு தேவைப்படுதுன்றதுனால இயற்கையே இந்த ப்ரொலாக்டின்ற ஹார்மோனை மூளையில் உள்ள பிட்யூட்ரி என்ற ஒரு எண்டோக்ரைன் ஆர்கன் மூலம் சுரக்க வைக்கும். சரி, இவங்களுக்கு மட்டும் சுரந்தா ஓகே, மற்றபடி வேற யாருக்கெல்லாம் சுரக்க முடியும்? நிஜமாவே முடியுமா? பிறந்த குழந்தைக்கு சுரக்க முடியுமா? வயசானவங்களுக்கு சுரக்குமா? ஆண்களுக்கு சுரக்குமா? அப்படின்னா சுரக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே அந்த பிட்யூட்ரி கிளாண்ட் இருக்கு. அந்த பிட்யூட்ரி கிளாண்டில் ஒரு பேஸ்லைன் ப்ரொலாக்டின் செக்ரேஷன் இருக்கும். சில விஷயங்கள் ப்ரொலாக்டின் அளவை ஜாஸ்தி பண்ணும்போது மார்புகள் இந்த பால் சுரக்கிற வேலையை செய்யும். என்னென்ன காரணங்களால சுரக்குதுன்னு பார்ப்போம். பிறந்த குழந்தைங்க எடுத்துக்கோங்க. பிறந்த குழந்தைக்கு அவங்க அம்மா வயிற்று உள்ள இருக்கிற வரைக்கும் அம்மாவோட ஹார்மோன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் இல்லையா? அது பிறந்த உடனே அந்த ஹார்மோன்லாம் ஒரே நிமிஷத்துல அப்படி டக்குன்னு மறையாது. அது உடம்புல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இல்லை ஈவன் ஒரு வாரத்துக்கு கூட தாயோட ஹார்மோன்ஸ் அதோட உடம்புல இருக்கும். அதோட இஃபெக்டால அந்த பிறந்த குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளா இருந்தா கூட மார்புகள் கொஞ்சம் வீங்கி அதுலேருந்து பால் மாதிரி சொட்டும். சில பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, அதை பிதுக்கி விடு பிதுக்கி விடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் செய்ய வேண்டாம். அந்த ஹார்மோன் இயற்கையிலேயே ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் ஃபுல்லாக வெளியேறிடும். அதுக்கு பிறகு இந்த பால் சுரக்கிறது நின்றுடும். அதை நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம். அடுத்தது, இந்த பருவம் எய்தும் போதும், மெனோபாஸ் வரும்போதும் இந்த ஹார்மோன்ஸ் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் நிறைய இருக்கும். இந்த சமயத்தில் கூட இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் கொஞ்சம் ஜாஸ்தியாகி மார்பகள்லேருந்து பால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் இப்போ வந்து சில பேர் வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள் கூட ஏதோ ஒரு பயத்தினால, இப்போ அவங்களுக்கு வந்து வீட்டில் யாருக்கோ கேன்சர் இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரோ வந்து கேன்சர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க மார்புல கேன்சர் இருக்கா அப்படின்னு டெய்லி அடிக்கடி தொட்டு தொட்டு பார்த்து பிதுக்கி பிதுக்கி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா பால் சுரக்கும். இது ஏன் ஆகுதுன்னா, அந்த மார்புகளை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது நம்ம மூளை என்ன பண்ணுது, பேபி பிரெஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம மூளை அதை இன்டர்பிரேட் பண்ணும். உடனே பால் சுரக்கும். ஸோ அதனால் மார்பகங்களை நீங்கள் செக் பண்ணிக்கிறது மாதம் ஒரு முறை உங்களோட மாதவிடாய் வந்து முடிந்தவுடன் செக் பண்ணிக்கிட்டா போதும். தினைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவே பிரச்சனையாக முடியும். ஆண்களுக்கு கூட சுரக்கும்னு சொன்னேன் இல்லையா? மூளையில இந்த ப்ரொலாக்டின் செக்ரீல பிட்யூட்ரியில சில டியூமர்ஸ், கட்டிகள், அடினோமா அப்படின்னு சொல்லுவோம். இந்த அடினோமா அப்படின்றது யாருக்கு வேணாலும் வரலாம், பெண்களுக்கும் வரலாம், ஆண்களுக்கும் வரலாம். வந்ததுன்னா அந்த அடினோமா, அந்த கட்டி வந்து நிறைய ஹார்மோன் சுரக்கும். அந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் நிறைய சுரக்கும் போது பால் வரது ஏற்படும். இது இல்லாம ஒரு சில மாத்திரைகள், மருந்துகள் கூட இந்த பால் சுரக்கிறத பால் கொடுக்காத தாய்மார்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கூட உண்டு பண்ணலாம். என்ன மாதிரியான மாத்திரைகள்? நிறைய மருந்து மாத்திரை இருக்கு. இப்போ ஆன்டி எபிலெப்டிக் மெடிசன், அதாவது ஃபிட்ஸுக்கு சாப்பிடக்கூடிய மெடிசன், சைக்கியாட்ரி மெடிசன், பிபிக்கு சாப்பிடக்கூடிய சில மெடிசன்ஸ், அசிடிட்டி ரீஃப்ளெக்ஸ் இதுக்கு சாப்பிடக்கூடிய மெடிசன்ஸ், வாந்திக்கு சாப்பிடக்கூடிய மெடிசன்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய மருந்துகள் நிறைய நாட்கள் எடுக்கும்போது அவங்களுக்கு பால் சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ அந்த மருந்தெல்லாம் சாப்பிடக்கூடாதா, தப்பா, நிறுத்திடணுமான்னு கேட்டால் தேவையில்லை. இந்த பால் சுரக்கிறது இந்த காரணத்தினால ஏற்படுது, இதனால பிரச்சனை இல்லை அப்படின்னும் போது நீங்க அதுக்கு ஒன்றுமே ட்ரீட்மெண்ட்டே எடுக்காம இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில பேருக்கு ஒரு காரணமும் இல்லாம, நம்ம இப்போ இத்தனை லிஸ்ட் சொன்னோம்ல, இந்த ஒரு காரணமும் இல்லாமையும் பால் சுரக்கிறது உண்டு. இப்போ வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, மார்பகங்கள்ல அடிபட்டது, இல்லை நீங்க ட்ரெஸ்ஸே எப்போ பாரு ஒரு டைட்டாக போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி காரணங்களாலும் பால் சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பால் சுரந்தா என்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணணும்? முதல்ல மார்பகங்களை பரீட்சை பண்ணி பார்க்கணும். பார்க்கும்போது வெறும் மில்க் செக்ரீஷன் இல்லை வெறும் வாட்டரி செக்ரீஷன், பால் மாதிரி தண்ணி மாதிரி வந்தா பெரிய பிரச்சனை இல்லை. இதோட பிளட் ஸ்டெயின் வந்தா இன்னும் கொஞ்சம் கூட கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அந்த பிளட் ஸ்டெயின் இருந்ததுன்னா அந்த செக்ரீஷனே எடுத்து பெத்தாலஜி டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, மார்பகங்களில் கட்டி மாதிரி இல்லை, வேற எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம சில பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ப்ரொலாக்டின் ஹார்மோனோட லெவல், தைராய்டு ஹார்மோனோட லெவல், அப்புறம் லிவர் ஃபங்க்ஷன், ரீனல் ஃபங்க்ஷன், ஜென்ரலாக பண்ணக்கூடிய பிளட் டெஸ்ட்டு இதெல்லாம் பண்ணி பார்ப்போம். தைராய்டுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹார்மோனில் ப்ரொலாக்டின் ஹார்மோன்லேயும் இந்த தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன்லேயும் சில ஒற்றுமைகள் இருக்குது. அதனால இந்த டிஎஸ்ஹெச்ங்கிற தைராய்டு சுரக்க வைக்கக்கூடிய ஹார்மோன் ஜாஸ்தி இருந்தால் கூட மார்பகங்களில் செக்ரீஷன் ஏற்படும்.
அப்போ வந்து நம்ம வெறும் அந்த தைராய்டு பிரச்சனையை சரி பண்ணாலே மார்பகங்களில் பால் சுரக்கிறது நின்றுடும். இந்த லிவர் ஃபங்க்ஷன், கிட்னி ஃபங்க்ஷன்லாம் கூட ரொம்ப அப்நார்மலாக இருந்தால் சில சமயத்தில் பால் சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் பார்த்துடுறது நல்லது. இந்த மார்பகங்களில் பால் சுரக்கிறவங்களுக்கு சிவியராக ஹெட்டேக் இருக்குது, இல்லை கண் பார்வையில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த ஹார்மோன்ஸும் ரொம்ப ஜாஸ்தி இருந்தால், ப்ரொலாக்டின் ஹார்மோன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருந்தாலும் மூளையில் கட்டி இருக்கா அப்படின்னு பார்க்குற எம்ஆர்ஐ பிரெயின் அந்த டெஸ்ட்டு தேவைப்படும். பட் ஆனால் காமனஸ்ட் காஸ் வந்து நம்ம ரிப்பீட்டடாக பிரஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறது, அதுக்கப்புறம் சில மாத்திரை மருந்துகள், இதுதான் வந்து காமனாக வந்து இந்த பால் சுரக்கிறத உண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள். நம்ம வந்து இப்போ தாய்மார்களுக்கு சுரக்கிற பாலை பற்றியே பேசலை, தேவையில்லாமல் பால் சுரக்கிற கண்டிஷன்ஸை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். ஸோ இதுக்கு வந்து என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிள்? நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு காரணமும் இல்லை, எப்பயோ ஒரு தடவை லேசாக வருது, மார்பகங்கள் டெஸ்ட் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாமையும் இருக்கலாம். இது இருந்தா இருந்துட்டு போகுது அப்படின்னு விடலாம். அடுத்த ஆப்ஷன், இவங்களுக்கு வந்து சில மருந்து மாத்திரைகள் இருக்கு. கேபர்கோலின் அப்படின்னு ஒரு மருந்து மாத்திரையும் புரோமோகிரிப்டின் அப்படின்ற ஒரு மருந்தும் இருக்கு. ஸோ இந்த மருந்தை உங்களோட மருத்துவரோட அட்வைஸ் படி சாப்பிடணும். இந்த மருந்து சாப்பிட்றவங்களுக்கு சில சமயத்தில் கொஞ்சம் வாமிட்டிங் வர்றதுக்கு, ஒரு டிசீனஸ் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பட் தேவைப்பட்டால் இந்த மருந்தை சில மாதங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். இது வந்து உங்களோட மருத்துவர் அறிவுரையின்படி மட்டுமே எடுக்க வேண்டும். அடுத்தது, தேவையில்லாமல் மார்பகங்களை ஹேண்டில் பண்ணுறதை விட்டுடணும். ரொம்ப டைட்டாக ட்ரெஸ் போடுறது இல்லாமல் கரெக்ட் ஃபிட்டிங் ட்ரெஸ் போட்டுக்கிறது ஓகே. இந்த மூளையில் கட்டி அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா மட்டும் சில பேருக்கு அங்கே ஆப்ரேஷன் தேவைப்படும். அந்த கட்டியை எடுக்க வேண்டிய ஆப்ரேஷன் தேவைப்படும். அது வந்து ரொம்ப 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 ரேர். அதனால் நீங்கள் வந்து மார்பில் பால் சுரந்த உடனே காமனாக ஒரு காரணமும் இல்லாமல் கூட சுரக்கும் அப்படின்றது தான் முதல்ல நீங்கள் யோசிக்கணும். பட் ஆனால் கட்டாயம் டெஸ்ட் பண்ணி சரியாக இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்துக்கணும். ரொம்ப ரேர் கண்டிஷன்ஸை யோசித்து ரொம்ப கவலைப்படக்கூடாது. இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் கர்ப்பம் ஆக விரும்புகிற பேஷண்ட்ஸுக்கு, infertility பேஷண்ட்ஸுக்கு ஜாஸ்தியாக இருந்தால் இது என்ன பண்ணும்? கருமுட்டை உற்பத்தியை தடை செய்யும். கருமுட்டை உற்பத்தியை தடை செய்யும் போது கர்ப்பம் நிற்கிறது டிலே ஆகும். அதனால் கர்ப்பமாகறதுக்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம கட்டாயம் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நன்றி.